அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று உணர்வுகளோடு iraivendal. நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை அனைத்தும் இணைந்து ஜெபிக்க வேண்டும். இதுவே ஒருங்கிணைந்த iraivendal. சில நேரங்களில் நம்முடைய உடல் கோவில் இருக்கிறது, மனம் வேறெங்கோ இருக்கிறது, ஆன்மா தூசுபட்டு போய் இருக்கிறது. அல்லது சில நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம், உணர்வே இன்றி ஜெபிக்கிறோம். அது ஒரு உற்சாகமான பாடலாக இருந்தாலும் நாம் ஆர்வமின்றி பாடுகிறோம். அல்லது ஒரு மனத்துயர் தயை செய்வாய் நாதா, அதை உருக்கமாக மனமுருகி நாம் பாடுவதில்லை. காரணம், உணர்வுகளோடு நாம் பாடுவதில்லை. ஆகவேதான் பவுலடியார் சொல்கிறார், உளமாற பாடுங்கள். ஆகவே உணர்வுகளோடு நாம் ஜெபிக்க வேண்டும், உணர்வுகளோடு நாம் பாட வேண்டும். உணர்வுகளோடு இறைவன் நம்மை படைத்திருக்கிறார், அந்த உணர்வோடு நாம் ஜெபிக்க வேண்டும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன் என்று அவர் சொல்கிறார். அப்போ கோயிலுக்கு போவோம், திருப்பலிக்கு போவோம், ஜபம் சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய உள்ளத்தில் எழுகின்ற உணர்வு என்னவாக இருக்க வேண்டும்? மகிழ்ச்சி, அகமகிழ்வு. ஆனால் சில நேரங்களில் சலிப்பு, சோர்வு, ஆர்வமின்மை. ஜபம்னாலே சலிப்பு, சோர்வு, எப்போ இது முடியும் என்று நாம் நேரத்தை பார்க்கிற மனிதர்களாக இருக்கிறோம். ஆகவே நாம் மகிழ்ச்சியோடு ஜெபிக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு கோவிலுக்கு செல்ல வேண்டும். அவர்கள் பேறு பெற்றவர்கள். யாரெல்லாம் அகமகிழ்வோடு ஜெபிக்கிறார்களோ, அகமகிழ்வோடு வழிபாட்டுக்கு செல்கிறார்களோ, அகமகிழ்வோடு பாடுகிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய உணர்வுகளையும் இணைத்துக் கொள்வோமாக. ஆர்வத்தோடு, ஆர்ப்பரிப்போடு, மகிழ்ச்சியோடு நாம் ஆண்டவரை போற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.